இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு மேக்கப்புக்கு தேவையான ப்ராடக்ட்டு. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப தேவையானது. அதேமாதிரி ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதாவும் பார்த்து பார்த்து நான் வாங்கியிருந்தேன். நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்குற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நல்லா இல்லாமல் போயிடும். அப்படி இல்லாமல் எல்லாமே பிராண்டடாகவும் அந்த பிராண்டட்லேயுமே குவாலிட்டியாகவும் இருக்கிற மாதிரி நான் பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். அது ஒரே பிராண்டட் கிடையாது, எல்லாமே வேறு வேறு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இலுமினேட்டர் இருக்கும். இது மார்ஸோட இலுமினேட்டர் 329 ரூபாய் தான் இது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது எடுத்திருக்கேன். இது வந்து கோல்டு. இன்றைக்கி தான் கிளாஸி லுக் தானே அதிகமாக விரும்புகிறாங்க. இது காப்பர், கோல்டு காப்பர் இது தேவைப்படுது. இது வந்து கிரிப் ப்ரைமர். இது கொஞ்சம் கிரிப் ப்ரைமரில் நமக்கு ரேட்டு குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 650 ரூபாய், அதாவது 649 ரூபாய். இது ரீகோட்டோட இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளஷ் அண்ட் ஹைலைட் பேலட். இது மேக்ஸிமம் நார்மல் ஸ்கின் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேர் ஸ்கின்னுக்கு இதை உபயோகப்படுத்த முடியாது. இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய கிளைண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் டோனில் அதிகமாக இருப்பாங்க அப்படின்றதுனால இது எடுத்திருக்கோம். இது கூட ஹைலைட்டர் வந்து மார்ஸில் எடுத்திருக்கோம். இது பாருங்கள், இது ரொம்ப ரேட் கம்மி தான். உங்களுக்கு உபயோகப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த மார்ஸ் கூட எடுத்துக்கலாம். இதனுடைய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 329 ரூபாய் தான். 329. இதில் கலர்ஸ் வந்து 6 கலர்ஸ் இருக்குது. ஃபேர் ஸ்கின் டோனு இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பாருங்கள், இது மேபிலினுடைய ஜெல் காஜல். மேபிலினுடைய ஜெல் காஜல் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. 500 அந்த ரேஞ்ச் தான் இருந்தது. இவ்வளோ 5999. அதுக்கப்புறம் மார்ஸோடைய ஐஷேடோ பேலட். இதை ஓப்பன் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். இதில் வந்து glitter, glossy look, matte finish மூணுமே இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்தது. இதுக்கு முன்னாடியே நான் வந்து இன்னொரு ஐஷேடோ பேலட் வேறு வாங்கிட்டேன். பாருங்கள், 949 அவ்வளோதான். அதாவது 1000க்குள்ளார தான் வருது. இதில் டிஸ்கவுண்ட்ஸும் நமக்கு இருக்கும். சரிங்களா? இந்த கிட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ப்ரைடலுக்கு ஓப்பன் பண்ணுங்கள், ப்ரைடலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரிசப்ஷனுக்கு இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மேக்கப்புக்குமே இது யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் ஒன்று வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்படியே மேட் ஃபினிஷ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிட்டரில் ஒன்று வாங்கிட்டேன். இது வந்து சுகர். இது என்கிட்ட இருக்குது. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் உங்களுக்கு பேஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ப்ரைடலுக்குலாம் இந்த மேலே இருக்கக்கூடிய கலர்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். ரிசப்ஷனுக்குலாம் கீழே இருக்க கலர்ஸ் கொடுக்கலாம். அதாவது ப்ரைடல்ன்றது மேக்ஸிமம் சாரீ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ரிசப்ஷனுக்குலாம் வந்து ஃப்ராகு லெஹங்கா யூஸ் பண்ணுவோம். கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஸ் கொடுத்துட்டு நீங்கள் இதை கொடுக்குறீங்க அப்படின்னா லாங் ஸ்டே இருக்கும். இது என்கிட்ட இருக்குது. இந்த இது பிடிச்சிருக்குன்றதுனால இதை வாங்கிட்டேன். வாங்கினதுக்கு அப்புறம் தான் மார்ஸை நான் பார்த்தேன். மார்ஸ் பார்த்த உடனே இதையும் என்னால் விட முடியல. என் ஸ்டூடெண்ட்டுக்காக இதையும் நான் வாங்கிட்டேன். அப்புறம் ஸ்பாஞ்ச் ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம ஸ்கின்ல வந்து பவுடர் அப்ளிகேஷனுக்கு ரொம்ப முக்கியமானது ஸ்பாஞ்சும் ப்ரஷஸும். நான் இதில் வந்து ப்ரஷ் கிட் வாங்க கிடையாது, அவங்கள்ட்ட ப்ரஷ் கிட் இருக்குது அப்படின்றதுனால. இது வந்து பாருங்கள், பஃப் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது பிஎஸ்சி 3 இருக்குது. 3 பீசஸ்
295,
290,
295,
295. இது நீங்கள் நார்மல் பஃப் 30 ருபீஸ் 50 ருபீஸ்லேயும் இருக்கும். ஆனால் பிஎஸ்சியோடைய இந்த பஃப் மாதிரி வராது, உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அப்புறம் பிஎஸ்சியோடைய 2 ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கேன். ஒன்று ஃபேர் ஸ்கின் டோனுக்கு, இது ஒன்று டஸ்கி ஸ்கின் டோனுக்கு. இது வந்து போர் ப்ரைமர். இது மூணுமே பிஎஸ்சியில் தான் எடுத்திருக்கேன். போர் ப்ரைமர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஸ்கின்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 895. அதுக்கப்புறம் பிந்தி வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. இவ்வளோ பொருள் வாங்கினதுக்கு பிந்தி கிஃப்டாக கிடச்சிச்சு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டர், ரோஸ் கோல்டில் ஹைலைட்டர் வாங்கியிருக்கு. இது ரோஸ் கோல்டு கலரு, மேபிலைனோட இது. இது நல்லா இருந்தது. கிளிட்டராக இல்லாமல் ஒரு விதமான ஷைனிங்காக இருந்தது. அதனால கிளாஸி லுக்குக்கு இது உதவியாக இருக்கும். பிளாம் காஜல் வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். கண்ணு எரிச்சல் இருக்கவே இருக்காது. நான் இதை ரெகுலராகவே யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரேட் வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். 279 ரூபா தான். இது நீங்கள் காஜல் எடுத்துக்கலாம். ஜெல் ஐலைனராக நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஐலைனர் வந்து கொஞ்சம் நல்ல பிராண்ட் எடுத்துக்கலாம். நான் தான் உங்களுக்கு மேபிலைனுடைய ஜெல் காஜல் எடுத்துருக்கேன் இல்லையா, இதையே நம்ம ஐலைனராகவும் யூஸ் பண்ணலாம், காஜலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நமக்கு தேவை, முக்கியமாக தேவை என்ன தேவை? Blender oil. Blender oil வந்து நான் ஃபார்வர்ட் 52 தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட எல்லா பிராண்டட்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட 5 பிராண்டடில் பிளெண்டர் ஆயில் இருக்குது. ஆனால் ஃபார்வர்ட் 52 இருக்கிற மாதிரி எனக்கு வேறு எதுவும் கம்ஃபர்டபுளாக இல்லை. குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், ரேட்டும் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். இது வந்து எங்கேம்மா இருக்குது ரேட்டு?
899.
899. 899. இது 899, 900க்குள்ளார இருந்தாலும் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இது நீங்கள் நிறைய மேக்கப்புக்கு நம்ம பிளெண்டர் ஆயிலை யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஐலைனர், லிப்ஸ்டிக்கு, கன்சிலர் பேலட் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை உபயோகப்படுத்த முடியுது. நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருந்தாலும் நான் யூஸ் பண்ணதுலேயே பெஸ்ட்டான ப்ராடக்டாகவும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கிறதா நான் பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். நேற்று பர்ச்சேஸ் பண்ணது தான் இது. இது வந்து ஃபார்வர்ட் 52 உடைய ப்ளஷர். இது ஓப்பனில் இல்லை. இதுவும் நல்லா இருந்தது. நான் டெஸ்ட் பண்ணி தான் வாங்கினேன். 549 ரூபா ப்ளஷ்க்கான ஒரு இது பேலட். இது வந்து லிப் பேலட். இதுவும் சூப்பராக இருந்தது. இதை நான் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1075. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 1000க்குள்ளார தான் வந்துச்சு. இந்த லிப் பேலட் வாங்கிக்கோங்க. இது ரொம்ப நல்லாவே இருக்குது. மேட் ஃபினிஷாக இருக்குது. 6 கலர்ஸ் தான் இருக்கும். என்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கலர்ஸாக இருக்கும். நல்லா இருக்குல்ல லிப் பேலட்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர்ஸ் அப்படியே பார்த்த உடனே எடுத்துடணும் அப்படின்னு தோணிடுச்சு. இதில் நீங்கள் மைல்டாக இருக்கக்கூடிய கலர்ஸாக நீங்கள் இதை என்ன பண்ணலாம்னா லிப் லைனர் கொடுத்தீங்கன்னா டார்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மைல்டு கலராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டார்க் ஷேடாக இருக்கும். இது ஆனால் நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். மஸ்காரா மஸ்காரா மேபிலைனா பாருமா. மஸ்காரா வந்து மேபிலைன் தான். இதுவும் உங்களுக்கு லாங் ஸ்டேவாக இருக்குது, வாட்டர் ப்ரூஃபாகவும் இருந்தது. செக் பண்ணிட்டு தான் வாங்கிட்டு வந்தோம்.
649.
649 இதனுடைய அமௌண்ட் 649. மஸ்காராவுக்கு இவ்வளோ தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஸ்காராலாம் உங்களுக்கு 1000க்கு மேலேயே கூட இருக்குது. ஆனால் இது வந்து கம்ஃபர்டபுள் ப்ரைஸ்லையும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குது மேபிலைனில். நான் மேபிலைன் இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அது பிஏசியுடைய ட்ரான்ஸ்லேஷன் பவுடர். பிஏசியில் நிறைய பவுடர் வெரைட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த பவுடர் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லா ஸ்கின் டோனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதே சமயம் எல்லா மேக்கப்பும் யூஸ் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. ஃபார்வர் 52ல் 2 ஷேட் மட்டும் தான் நான் வாங்கியிருக்கேன் உங்களுக்கு. காம்பேக்ட்டு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 கலர்ஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். இதில் எல்லாம் ஓகே. கன்சிலர் பேலட் வேணும் இல்லையா, அதுக்கு கிரைலானுடைய கன்சிலர் பேலட் இது ஓப்பன் பண்ணுங்க. கிரைலானுடைய கன்சிலர் பேலட் 6 கலர்ஸ் தான். இப்போ நாம் வந்து நிறைய ஒர்க் போவோம், இல்லை கிளாஸ் எடுப்போம், அதனால நமக்கு நிறைய ஃபவுண்டேஷன்ஸும் நிறைய வெரைட்டிஸும் தேவைப்படும். அவங்க மேக்கப்புக்கு தேவையான பர்ஃபெக்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இது அவங்களுக்கு பிகினர்ஸ்க்கு தான். பிகினர்ஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. பிகினர்ஸ்ன்றவங்க யாருன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா, அவங்க மேக்கப் சூப்பராக இருந்துருச்சுன்னா கஸ்டமர் அவங்கக்கிட்ட தேடி வருவாங்க இல்லையா? ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட திரும்பி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னாலே திரும்பி வரமாட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நான் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக வாங்கின ஒரு மேக்கப் கிட்டு. இதில் இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பிராண்டட் ஐட்டம் கிடைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சரிங்களா? பிராண்டட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு மேக்கப் ப்ராடக்ட் விற்கிற இடத்துல வாங்கினீங்கன்னா பிராண்டட் இல்லாமல் போலியான பிராண்டட்ஸ் நீங்கள் வாங்க வேண்டிய வரும். மார்ஸ்லேயே ஒரிஜினல் பார்த்து வாங்குங்க. ஒரிஜினல் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது. பாக்கெட் மிரர் இது சூப்பராக இருக்குல்ல. இதுவும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு சின்ன கிஃப்ட் தான் இது. கீ செயின் மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பிங்க் ப்ளூ 2 வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.